கழுத்தில் மைனர் செயினோடு மண்டியிட்டு உட்கார்ந்திருக்கும் இந்த நபர்தான் திருட்டு பிளான் சொதப்பியதால் சிக்கி சின்னாபின்னமான கொள்ளையர்.
என்ன வேலைக்கு வந்தீங்க? நீ இப்ப என்ன உனக்கு என்ன வேலைங்க?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம், ஏன் நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்கிறது என்ற மைண்ட் வாய்ஸோடு உட்கார்ந்திருக்கும் இவர்கள் ஏற்காட்டைச் சேர்ந்த கருணாகரன் மற்றும் விஜய். சம்பவம் நடந்த அன்று சேலம் மாவட்டத்தில் உள்ள சோமம்பட்டி வண்ணாத்திக்குட்டை பகுதியில் இருந்த வீடுகளை நோட்டமிட்ட இருவரும் இறுதியாக இந்த வீட்டை குறிவைத்திருக்கிறார்கள். கொள்ளை முயற்சி நடந்த இந்த வீடு நடேசன் என்ற விவசாயிக்கு சொந்தமானது. சில நாட்களுக்கு முன் நடேசனுக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்படவே சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இதனால் வீட்டில் யாரும் இல்லை. இந்த நிலையில்தான் சம்பவம் நடந்த அன்று ராத்திரி அந்த வீட்டில் திருடுவது என கருணாகரனும் விஜயும் நாள் குறித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களது கெட்ட நேரம் வீட்டு ஓனர் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு மருத்துவர்கள் கொடுத்த தேதியும் அதுதான். சம்பவத்தன்று பக்கத்து வீட்டைச் சேர்ந்த மணி என்பவர் தனது காரில் சென்று நடேசனை மருத்துவமனையில் இருந்து அழைத்து வந்திருக்கிறார். ஆனால் இது தெரியாத திருடர்கள் இருவரும் நல்ல போதையில் கதவை உடைத்து உள்ளே நுழைந்து கிடைத்த அனைத்தையும் மூட்டை கட்டியிருக்கிறார்கள். அப்போது திடீரென நடேசன் காரில் என்ட்ரி கொடுத்திருக்கிறார். வீட்டில் விளக்கு எரிவதை பார்த்து சந்தேகமடைந்த பக்கத்து வீட்டுக்காரர் உள்ளே சென்று பார்க்கவே திடீரென வெளியே எகிரி குதித்து வந்த திருடர்கள் இருவரும் அவரது தலையில் இரும்பு ராடால் தாக்கிவிட்டு தப்பித்து ஓடியிருக்கிறார்கள். ஆனால் அதற்குள் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் ஒருவனை மட்டும் மடக்கி பிடித்திருக்கிறார்கள். கையில் சிக்கிய திருடனை நைய புடைத்த பொதுமக்கள் அவர்கள் வந்த பைக்கையும் சுக்கு நூறாக நொறுக்கியிருக்கிறார்கள்.
என்ன வேலைக்கு வந்தீங்க? நீ இப்ப என்ன உனக்கு என்ன வேலைங்க?
குடிக்கலாம் சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க.
குடிக்கிறீங்க எங்க கடை குடிக்கிறது?
யார் உன்னை கூட்டிட்டு வர சொன்னது?
கடுப்பாகுது.
யார் உன்னை கூட்டிட்டு வந்தா? விஜய். என்ன ஊரு? ஏற்காடுங்கிறோம். அவனுக்கு எப்படி இந்த இடம் தெரியும்? ஏய், எப்படி இந்த இடம் தெரியும்?
நேத்து கூட தான் ஒண்ணு பார்த்தேன்.
ஏற்காட்டுல இருக்கிறவனுக்கு இந்த இடம் எப்படி தெரியும்? எத்தனை நாள் இங்கெல்லாம் பிளான் பண்ணிட்டு தெரியுறீங்களா? ஆ.
இங்கேருந்து அதாவது அந்த ரோட்டில் வண்டி விட மாட்டாங்கண்ணா, வண்டி அப்சர் ஆயிடுச்சுன்னா.
ஆ.
அதனால சரி இங்கே குடிச்சிட்டு குப்பனூர் வரல போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தோங்கண்ணா.
அதே நேரம் தப்பித்து ஓடிய மற்றொரு திருடனையும் மடக்கி பிடித்த மக்கள் இருவரையும் காவல் நிலையத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். மண்டை உடைபட்டு 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பைக்கையும் இழந்த இந்த திருடர்கள் வீட்டிற்குள் வந்து அவ்வளவு நேரமாக திருடிக் கொண்டிருந்தது இந்த ஒற்றை குத்து விளக்கைத்தானா? இந்த சம்பவம் தொடர்பாக இருவரிடமும் தொடர் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதேபோல வேறு ஏதாவது திருட்டு சம்பவத்தில் இவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்களா என விசாரித்து வருகிறார்கள்.